Ponmudi, Masthan, Lakshmanan 3 பேர் இருந்தும் ஒன்னும் நடக்கல. அதிமுக அடிச்சு கிளப்பிட்டாங்கன்னு விழுப்புரத்துல பேச்சா இருக்குதாம். முன்னாள் அமைச்சர் பொன்முடி ஊரை விட்டு ஓடுற அளவுக்கு சம்பவம் பண்ணியிருக்காங்க அதிமுக நிர்வாகிகள். கோவை அவங்க சொந்த ஊர்னு கோயம்புத்தூர்ல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியோடைய எழுச்சி பயணத்தை பார்த்து கமெண்ட் அடிச்சவங்க விழுப்புரத்துல கூடின மக்கள் கூட்டத்தை பார்த்து மிரண்டு போயிட்டாங்களாம். கோயம்புத்தூர்ல முன்னாள் அமைச்சர் வேலுமணி கெத்து காட்டினாரு. விழுப்புரத்துல முன்னாள் அமைச்சர் CV Shanmugam கெத்து காட்டியிருக்காருன்னு அதிமுக தொண்டர்கள் மத்தியில உற்சாகம் அதிகரிச்சிருக்கு. மேளதாளங்கள், கிராமிய கலை நிகழ்ச்சிகளோட அதிமுகவின் சார்பு அணிகள் ஒவ்வொருத்தரும் விழுப்புரத்தை மிரள வைக்கிற அளவுக்கு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தை சிறப்பா நடத்தியிருக்காங்க. 3 தடவை தொடர்ந்து ஜெயிச்சு விழுப்புரம் தொகுதியில நான் தான் கிங்குன்னு சுத்திக்கிட்டு இருந்த பொன்முடியை தோக்கடிச்சு விழுப்புரத்துல இருந்து தொகுதி மாற வச்சாரு CV Shanmugam. 2011 சட்டமன்ற தேர்தல்லையே அப்படின்னா 2021 தேர்தல்லையும் திண்டிவனம், வானூர், மயிலம் தொகுதியிலையும் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையிலான அதிமுக கூட்டணிக்கு அபார வெற்றி கிடைச்சது. திமுகவுல ஊழல் வழக்குல சிக்கி அமைச்சர் பதவியை இழந்த பொன்முடி ஆபாச பேச்சால கட்சி பதவியையும் இழந்து விழுப்புரம் மாவட்டத்துல கூட அரசியல் செய்ய முடியாத நிலைமைக்கு போயிட்டாரு. பொன்முடிக்கும் செஞ்சி மஸ்தானுக்கும் முன்னாடி உட்கட்சி சண்டை, அதிகார போட்டி இருந்தது மாதிரி இப்போ லட்சுமண, அன்னியூர் சிவா 2 பேருக்கும் இடையில யாரு பெரிய ஆளுன்னு திமுகவுல உட்கட்சி சண்டை போயிட்டு இருக்கு. பொன்முடி மகன் கௌதம சிகாமணி வேற இவங்களுக்கு இடையில குறுக்கும் மறுக்குமா ஓடிக்கிட்டு இருக்காரு. கட்சியே அப்படி இருக்குதுன்னா ஆட்சியை பத்தி சொல்லவே வேணாம். அதிமுக ஆட்சியில செய்யப்பட்ட திட்டங்களை கூட திமுக ஆட்சியில தொடர்ந்து நடத்தலன்னு விழுப்புரம் மக்களும் கடுமையான கோபத்துல இருக்காங்க. விழுப்புரம் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் எல்லையில அழகன்குப்பம் பக்கிங்காம் கால்வாயிலையும் ஆலம்பராக்கோட்டை பக்கத்துலையும் ஒரு மீன்பிடி துறைமுகம் அமைக்க அதிமுக அரசு கால்நடைத்துறை மூலம் 6/2/2020 அரசாணை வெளியிட்டு 235 கோடி ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதலும் கொடுத்தாங்க. டெண்டர் விட்டு 7/1/2022 முதல் பணிகளும் தொடங்கியாச்சு. ஆனா திமுக ஆட்சியில அந்த திட்டத்தையே கிடப்புல போட்டுட்டாங்க. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் விழுப்புரம் மாவட்டத்துல பெரிய அதிருப்தியை உண்டாக்கிடுச்சு. நந்தன் கால்வாய் திட்டத்தை முழுமையா நிறைவேற்றுவோம்னு வாக்குறுதி கொடுத்த திமுக அதிமுக ஆட்சியில செய்யப்பட்ட குடிமராமத்து திட்டத்தை கூட செய்யல. கரும்பு விவசாயிகளுக்கு குறைஞ்சபட்ச ஆதார விலை வாக்குறுதி கொடுத்துட்டு அதையும் ஏமாத்திட்டாங்க. விழுப்புரத்துல காகித தொழிற்சாலை அமைப்போம்னு சொன்னாங்க. என்ன ஆச்சுன்னே தெரியல. மேட்டூர் அணையிலிருந்து விழுப்புரம் மாவட்டத்துக்கு குடிநீர் கொண்டு வரும் திட்டத்தையும் ரத்து பண்ணிட்டாங்க. பக்கிங்காம் கால்வாய் தூர்வாரி கரைகளை பலப்படுத்தி சென்னைக்கு குடிநீர் செல்லும் திட்டமும் கிடப்புல கிடக்கு. மலட்டாறு தடுப்பணை, ரிங் ரோடு திட்டங்களும் திமுக சொன்னாங்க. ஆனா எதுவுமே செய்யல. விழுப்புரம் நகரத்துக்கு வர வேண்டிய டைடல் பார்க் திட்டத்தை புதுச்சேரி பக்கத்துல கொண்டு போயிட்டாங்க.
எல்லாத்துக்கும் மேல ஃபெஞ்சல் புயலால பெஞ்ச கனமழையாலும் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம நள்ளிரவுல திடீர்னு சாத்தனூர் அணையிலிருந்து 1,68,000 கன அடி தண்ணீரை திறந்து விட்டதாலையும் விழுப்புரம் மொத்தமா வெள்ளத்துல மிதந்துச்சு. எல்லாருக்கும் உரிய நிவாரணம் கூட கொடுக்கல. ஆறா பெருகி ஓடும் கள்ளச்சாராயம், கஞ்சா, போதை மாத்திரைகளை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு திமுக அரசு இருக்கு. இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கிறதால ஆளுங்கட்சியான திமுக மேல மக்களுக்கு அதிருப்தி மேல அதிருப்தி. அந்த கோபத்தையெல்லாம் தணிக்கிற விதமா மக்களுக்கு நம்பிக்கையூட்டி இருக்கு அதிமுக பொதுச் செயலாளரோட எழுச்சி பயணம். அதிமுக தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூடுற கூட்டத்தை விட பல மடங்கு மக்கள் கூடியிருக்காங்க. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு தேர்தலுக்கு. ஆனா மக்களுக்கு இப்பவே ஆட்சி மாற்றத்தை காணும் ஆவல் உருவாகிடுச்சு.
திமுக குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் அதுல பொறுப்புக்கு வர முடியும். கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி. முதல்ல கருணாநிதி இருந்தார், அப்புறம் ஸ்டாலின், இப்ப உதயநிதி, பின்னாண்ட இன்பநிதினு ஒருத்தர் வரார். என்ன பட்டாவா போட்டு வச்சிருக்குது? என்ன மன்னர் ஆட்சியா? உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் பதவிக்கு வந்துட்டு இருக்கணுமா? ஏன் இங்க நிக்கிறவங்க யாராவது முதலமைச்சர் ஆகக்கூடாதா? ஆக குடும்ப ஆட்சிக்கு, வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் 2026 தேர்தலா இருக்கணும்.
செஞ்சி, மயிலம், திண்டிவனம், வானூர், விழுப்புரம், விக்கிரவாண்டி, திருக்கோவிலூர் அத்தனை தொகுதியிலையும் மொத்தமா வெற்றியை உறுதி செஞ்சிருக்கு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணம். ரோட் ஷோவில் அதிக அளவு பெண்கள் பங்கேற்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு கொடுத்த ஆதரவை பார்த்து 1000 ரூபாய் கொடுத்து ஏமாத்த நினைச்ச திமுகவுக்கும் ஸ்டாலினுக்கும் பெரிய அதிர்ச்சியாம். அதிமுக கூட்டத்துக்கு வந்து சேரும் இளைஞர்கள் பட்டாளத்தை பார்த்து தூக்கத்தை தொலைச்ச ஸ்டாலின் விழுப்புரத்துல என்னதான் நடக்குதுன்னு பொன்முடி கிட்ட கேட்டாராம். அண்ணே, நானே ஊரை விட்டு வந்து ஒரு வாரம் ஆகுதுன்னு எஸ்கேப் ஆயிட்டாராம் பொன்முடி. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.